என்ன மேடம் சிரிச்சிட்டு இருக்க? ஏன் அஞ்சு? நான் நினைச்சிட்டே வந்தேன் அஞ்சு, இன்னைக்கு வீட்டுக்கு போனோன்னு அஞ்சு சரியா அழுதுட்டு இருக்க போறா, சமாதானப்படுத்த சமாதானப்படுத்துறதா நம்மோட வேலையா இருக்கும், கண்டிப்பா அதான் நடக்க போகுது அப்படின்னு நினைச்சேன். வந்து பார்த்தா இப்படி போய் சிரிச்சிட்டு இருக்க, என்னால நம்பவே முடியலையே. இதெல்லாம் உண்மையா இல்லை கனவான்னு ஆச்சரியமா இருக்கே. இப்படியெல்லாம் நீ சிரிக்க மாட்டியே, உன் வீட்டுக்கு வந்தாவே நீ அழுதுட்டு தானே வருவ. இன்னைக்கு என்னாச்சு சொல்லு.
ஆ, எப்போ பார்த்தாலும் என்ன அழுமூஞ்சின்னு நினச்சிங்களா? எப்போ பார்த்தாலும் நான் அழுதுகிட்டே இருப்பேன்னு நினச்சிங்களா என்ன? அப்படிப்பட்டவன் இந்த கௌசி கிடையாது. அழுமூஞ்சிலாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, இந்த கௌசி இனிமே அழுக மாட்டா. இனிமே அவ மூஞ்சில ஹாப்பி ஃபேஸ் மட்டும்தான் பார்ப்பீங்க. ஆ, கௌசி இனிமே ஹாப்பியாக மட்டும்தான் இருப்பா. ஓகே, இனிமே அழலாம் மாட்டா. என்னங்க ஆச்சரியமா அப்படியே மூஞ்சியை பார்த்துட்டே இருக்கீங்க? நிஜமா தான் சொல்கிறேன், கௌசி அழுகவே மாட்டா. பாப்போமா?
அதெல்லாம் ஓகே, என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு சொன்னா கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயா இருக்கும். அப்படி என்ன நடந்திருக்கும், அப்படி ஏது நடந்திருக்கும்னு ஒரே மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. அப்படி என்னதான் நடந்துச்சு மேடம்?
ஒன்றும் இல்லைங்க, என்னத்தான் நடந்துச்சு. போனேனா போயிட்டு பேசிட்டு உட்காந்துருந்தோம்.
சரி
கோவத்திலே தான் இருந்தேன். அப்போ எங்கள் அப்பா ஒரு பிரச்சனை கிளப்பினார். அது என்ன என் பொண்ணுக்கு நாலு பீஸ் தான் வைக்கிறேன், ஓ பையனுக்கு அவ்வளோப்பா இவ்வளோ பண்ணு. அதுவும் அருணை க அருணண்ணனை இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது ஒரு பக்கம் பிரச்சனை ஓடிட்டே இருந்துச்சு. அடுத்த பிரச்சனை சத்யாவுக்கு சொல்ல மாட்டேன், அவங்க அம்மாவுக்கு சொல்ல மாட்டேன்னா சோனி கோவம் வந்துருச்சு. அது என்ன எங்கள் அம்மாவுக்கு சொல்ல மாட்டேன் எங்கள் அக்காவுக்கு சொல்ல மாட்டேன்னு அது ஒரு பக்கம் பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு.
சரி, இவ்வளோ பிரச்சனை ஓடி இருக்கு, அப்புறம் நீ சிரிச்சிட்டு இருக்க? அதான் என்னால் நம்ப முடியல. உன் வீட்டுக்கு போனாவே உன்னை பார்த்தாவே டென்ஷன் ஆகி ப்ராப்ளம் தன்னால் ஓடும். அதை விட உங்கள் அம்மா உன்னை பார்த்தாவே டென்ஷன் ஆவாங்க.
கேளுப்பா சொல்கிறேன். அப்புறம் என்னாச்சு, அருண் அண்ணா வந்தான்.
அதுக்கப்புறம் தானே ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆயிருக்கும்.
அதுக்கப்புறம் தான் ப்ராப்ளமே சால்வ் ஆச்சு. ஸ்டார்ட்டும் ஆச்சு தான். அருண் அண்ணா வந்து ஆ ஊ தாம் தூண் தண்ணா. நாங்கள் பழசெல்லாம் பேசினோம் வச்சோம். ஏன் அப்படி எப்படி இருந்தோம் அப்படி இருந்தோன்னுமே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக இருந்தோம். அந்த மாதிரி பழகணும் இந்த மாதிரி பழகணும். இப்போ மட்டும் என்னாச்சு உனக்கு, உனக்கு என்னாச்சு அப்படி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கையில அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் பாசத்தை புகழ்ந்து கண்ணீரை வெளிப்படுத்தி சேர்ந்துட்டோம். <laughs> எப்படி சேர்ந்தோன்னு தெரில. கவு அப்புறம் அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சேர்ந்துட்டோம். அப்புறம் சோனிகிட்ட கேட்டான், நம்ம எல்லாரும் வளகாப்புக்கு போகிறோம், வளகாப்பு முன்னாடி நடத்துகிறோம் அப்படின்ட்டு. அருண் அண்ணா தான் வீட்டில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிகிட்டே போனான்னா பார்த்துக்கோ. ஏன் அதான் சொன்னான், உன் வீட்டு பக்கத்தில் கூட வந்தேன் அஞ்சு, ஆனால் அங்கே என்னால் கால் எடுத்து வைக்கவே முடியல. அந்த அளவுக்கு உன் மேலே கோவம் அஞ்சு எனக்கு. நீ இப்படி பேசிட்ட அப்படி பேசிட்ட, நம்ம தங்கச்சி இப்படி பேசிட்டா அப்படி பேசிட்டான்னு உனக்கு உன் மேலே எனக்கு ரொம்ப கோவமாக இருந்துச்சு அஞ்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணான். நான் பண்ணதும் தப்பு தான்னா, நான் உன்னை நான் தான் நினைக்காம நான் ரொம்ப ஓவராக பேசிட்டேன், ரெஸ்பெக்ட் கொடுக்கவே இல்லை அப்படின்னு நானும் சாரி கேட்டேன். அப்படியே ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. இப்போதான் ஓகேவா இருக்குது. அம்மா, உங்கள் தங்கச்சி சுப்பாக்கு சொல்லிட்டீங்களா?
ஐயோ, நாளை கழிச்சு வளகாப்பு வச்சுட்டு நல்ல வேளை ஞாபகப்படு வர்ற வழியில அவங்க வீட்டுக்கு போயிட்டு சொல்லிட்டு வரலான்னு நினைச்சேன் அஞ்சு. சுத்தர மறந்துட்டேன். நீ வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னியா, ஏதோ சண்டை போட்டு வந்துட்ட போலன்னு வீட்டுக்கு விறுவிறுவிறுன்னு வந்துட்டேன் பாரு. ஞாபகமே இல்லை அஞ்சு.
போச்சுடா. என்னங்க நீங்க சொல்றது இல்லையா கொஞ்சமாவது? இப்படி இருக்கீங்க, சொல்லிட்டு வர்றதில்ல. உங்க தங்கச்சி சும்மாவே ஏதாவது ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம் என்ன மாதிரின்னு வச்சுக்கோங்க. நான் முன்னெல்லாம் அப்படி இல்லை, இப்போதான் என்னமோ மைண்டு ஸ்லிப் ஆன மாதிரி இருக்கேன். ஆனால் நீங்கள் இப்படி சொல்லாமல் வந்திருக்கீங்களே. அண்ணே வீட்டுக்கு வந்துட்டியா? எப்படி வந்த? இங்க பாருங்க, இப்போதானே சொல்லிட்டு இருந்தோம் உங்க தங்கச்சியை பத்தி. அண்ணி வாங்க அண்ணி, அம்மாவை கூட்டிகிட்டே வர மாட்டேங்கிறீங்க வரும்போது. இல்லை அஞ்சு, அவ வீட்டில் இருக்கா. அண்ணங்கிட்ட முக்கியமான வேலையை பேச வந்தேன், மச்சான் தான் அனுப்பி விட்டாருனே.
ஏம்மா, நானே இன்னைக்கு வரலான்னு நினைச்சது சுத்தர மறந்துட்டேம்மா. காலையில வீட்டுக்கு வரலான்னு நினைச்சிட்டு இருந்தேன் சுபா, நீ ஏன் வந்துட்ட சுபா? என்ன விஷயம் சுபா?
அதை விடு. ஆமா, நீ என்ன விஷயத்துக்கு என்ன பார்க்கணும்னு நினைச்ச? ஏதாவது பிரச்சனையா? இல்ல இல்ல, அதெல்லாம் என்ன விஷயத்துக்கு நீ என்ன பார்க்கணும்னு நினைச்ச?
சுபா, அது ஒன்றும் இல்லை. சரி, நீ எதுக்கு வந்த அதை சொல்லு.
முதல்ல நீ என்ன விஷயம்னு சொல்லு, அப்புறம் நான் சொல்றேன்.
ஏன் நீ முதல்ல சொல்ல மாட்டியா? நீ முதல்ல சொல்லு.
அண்ணே ஒன்றும் இல்லை. அண்ணே நீ சொல்லு, நீ என்ன விஷயம்னு நான் கேட்டுக்கிறேன் ஃபர்ஸ்ட். நீ சொன்ன அப்புறம் நான் சொல்றேன். சொல்லுண்ணே.
ஆ, ஒன்றும் இல்லை சுபா, நாளன்னைக்கு வளகாப்பு வச்சிருக்கோம், அதான் சொல்லலான்னு வந்தேன்.
நாளை கழிச்சா?
ஆ ஆமாம்,
நாளை கழிச்சுக்கு நாளைக்கு வந்தேன்னு சொல்வேன்னு சொல்ற. என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? சரி, எல்லாருக்கும் சொல்லிட்டியா?
அவங்க ரிலேட்டிவ்ல எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க. நம்ம ரிலேட்டிவ்ல யாருக்கும் இல்லைம்மா. உனக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன், வேற யாருக்கும் நான் சொல்லலை.
என்ன நான் சொல்ற? யாருக்கும் சொல்லலையா? சரி ஓகே, சொல்ல வேணாம், ஏன்னா அது தப்பான விஷயம். ஏனே என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? நாளைக்கு இதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு சொல்ற, கொஞ்சம் ஓவரா தெரியல. முதல்ல சொல்ல மாட்டியா? ஐயோ அண்ணி, இதுக்கு ஏன் கோவப்படுறீங்க அண்ணி? சரிம்மா, உன் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொன்னியா? ஆ சொல்லியாச்சு. நான் யாரு? என்ன நீ இப்படி கேக்குறீங்க? எனக்கு இருக்கிற ஒரே ஒரு நாத்தனார் நீங்க தான். ஞாபகம் இருக்கா? சரி, ஒரே ஒரு நாத்தனார் நான் தானே சொல்ற, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட நீ சொல்லவே இல்லை. அண்ணி, அதான் உங்க தம்பி அண்ணனை நான் சொல்லிட்டு வர சொன்னேன். அவர் ஏதோ ஒரு ஞாபகத்துல மறந்து வீட்டுக்கு நேரா வந்துட்டாரு. நான் என்ன பண்ணேன், நான் சொல்ல வேணாம் நான் சொன்னேன். நிஜமா வரும்போது சொல்லிட்டு வாங்க, அன்னைக்கு மறந்துடாதீங்கன்னு சொன்னேன் அண்ணி. அவரு சொல்லாம மறந்து நேரா வீட்டுக்கு வந்துட்டார். சரி நான் மார்னிங் போய் சொல்லிக்கிறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள நீங்களே வீட்டுக்கு வந்துட்டீங்க. நான் என்ன அண்ணி பண்றது? ம் சொல்லுங்க. அதெல்லாம் நான் வர முடியாது. சரி விடு.
அண்ணே அது ஒன்றும் இல்லை, மாமா ஒரு லட்சம் பணம் கேட்டார், உடனே வேணுமா. அவர் மாற்றிக்கிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தரேன்னு சொன்னாருண்ணே. கொடு ஒரு லட்சம்.
சரி நான் தரேம்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாமாவை மெதுவாகவே கொடுக்க சொல்லு. ஆமா நீ எதுக்கு கோச்சுக்கிற சுபா? நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு ஞாபகத்தில் வந்துட்டேன் சுபா. காலையில் போய் வீட்டில் சொல்லிக்கரலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீ வீட்டுக்கு வருவேன்னு எனக்கு தெரியாதுல்ல.
பரவாயில்ல விடு, நான் வர முடியாது.
ஏன் எதுக்கு வர முடியாதுங்கிற?
என்னென்ன பேசுற நீ? நான் வர முடியாதுன்னா வர முடியாதுனே.
அதான் ஏன்?
இது என்ன உன்னோட குழந்தையா? ஏன் ஏன்னு திரும்ப திரும்ப கேட்குற?
ஏய் எதுக்கு அழுகுற அஞ்சு? அல்லாத நிறுத்து சுபா. ஓங்கி அரைஞ்சுன்னு பாரேன். என்ன சுபா நினைச்சிட்டு இருக்க நீ? என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன கேள்வி கேட்குற அஞ்சுவை பார்த்து? இது மாதிரி உன்னை பேசாத பேசாத நான் பல தடவை சொல்லியிருக்கேன். எவ்வளோ சொன்னாலும் உனக்கு புரியவே புரியாதா? ஏன் இப்படி கேடு கட்டத்தனமா இருக்க? ஷோ என்ன சொல்றதுன்னே தெரியல.
நிறுத்துறியா? யாரோ ஒரு மனுஷி மாதிரி நாளைக்கு வந்து சொல்றேன்னு சொல்ற, நாளைக்கு நாளை கழிச்சு வச்சுக்கிட்டு நீ பண்றதெல்லாம் கரெக்டா? அதனாலதான் சொன்னேன் நான் வர முடியாது வர முடியாதுன்னு. ஏன் ஏன்னு திரும்ப திரும்ப கேட்டேன். நான் என்ன பொய்யவா சொன்னேன்? உண்மைதானே சொன்னேன். இதுல என்ன இருக்கு? இதுல ஒன்றும் இல்லையே. நான் பொய்லாம் ஒன்றும் சொல்லலை, உண்மையதான் சொன்னேன். சரியா? போ.
பேசுறதெல்லாம் பேசிட்டு தைரியமா பேசுறியா நீ?
சப்பா, நான் என்னங்க பொய் சொன்ன மாதிரி இது என்ன உன் பொண்டாட்டி இம்புட்டு அழுக அழுகுது? ஏமா அஞ்சு?
பாவம் சுபா, இப்படி அழ வச்சுட்டு இருக்க. மொத தான் பேசிட்டு இருந்தோம், அழாம வந்துட்டே அஞ்சு ஓகே தான், நான் கூட அழுதுட்டே வரியோ என்னமோ நினைச்சு பயந்துட்டேன் அப்படின்னு மொத தான் பேசிட்டு இருந்தேன் இதை பத்தி. இப்ப வந்த உடனே அழ வச்சுட்டியா? உனக்குலாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? ஏன் சுபா அப்படி எல்லாம் நடந்துக்கிற கேவலமா?
அடுத்த பேச்செல்லாம் பேசாத. எனக்கு ஒரு லட்சம் பணம் வேணும், தர முடியுமா முடியாதா? நான் கிளம்பணும், அங்க மாமா நின்று கேட்டுட்டு இருக்காரு. குடு, நான் போறேன்.
தரேன் சுபா, இப்படிலாம் தயவு செஞ்சு இனி ஒரு வார்த்தை கூட பேசாத.
நீ தான் இப்போ பேச வச்ச, ஏன் வரல ஏன் வரல ஏன் வரலன்னு கேட்டோன்னு கோவம் வந்து நான் சொல்லிட்டேன். சாரி சாரி, கோவம் வந்து தான் சொல்லிட்டேன், சாரி. ஆ நீ பணத்தை எடுத்துருவா முதல்ல.
அஞ்சு அழாத, இந்த பைத்தியம் எப்பவும் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கும். நான் கொஞ்சம் பணம் எடுத்து கொடுத்துட்டு வரேன். அழாத அஞ்சு, அதை பத்தி தான் தெரியும்ல, எப்பவும் இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோன்னு. விடு, ஃப்ரீயா விடு.
இல்லை, இவ்வளோ பெரிய விஷயத்த சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இந்த வார்த்தையை கேட்டது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. சப்பா, இது ஒரு சிம்பிளான வார்த்தை தான், ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச வார்த்தை தான். உண்மையை சொல்லு, இது என் அண்ணனோட குழந்தையா? இல்ல இல்ல, உன் முத புருஷன் குழந்தை தானே. அப்புறம் என்ன அழுதுட்டு இருக்கா?
அஞ்சு அழாத நீ. ஏ சுபா வா, நான் காசு எடுத்து தரேன்.
அது என்னையே வா அண்ணே, எப்பவும் பேசுற மாதிரி பேசு, பாத்துக்கோ, அவ்வளோதான். போ போய் எடுத்துட்டு வா, நான் நிக்கிறேன்.
நீ நில்லு, திருப்பி அஞ்சு கிட்ட ஏதாவது பேசுறேன்னா அவன் நடக்கிறது வேற. பேசாம என் பின்னாடி வந்து வாங்கிட்டு போ.
சரி சரி வா. அப்படியே ரொம்ப பொண்டாட்டியை பொத்தி பொத்தி பார்க்கறான்.
அழாத அஞ்சு, அது ஒரு பைத்தியம் மாதிரி இப்படித்தான் பண்ணிட்டு இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல, எப்ப பாரு இப்படித்தான் பேச.
சத்தியமா அப்படி கேட்பாங்கன்னு நினைச்சே பார்க்கல. இவ்வளோ மோசமா கேட்குறாங்க, நான் நினைச்சே பார்க்கல. இன்னைக்கு தான் ஹாப்பியா இருந்தேன், எங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து கடைசியில் இவ்வளோ ஒரு சோகத்துல மாறுவேன்னு நினைச்சு பார்க்கவே இல்லை.
டேய் தங்க பையன், அம்மா உனக்கு சாப்பாடு கொடுத்துட்டாங்களா? என்னடா தங்கம் பண்ணிட்டு இருக்க? சாப்பாடு சாப்பிட்டியா? சோனி பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்தியா?
ஆ முனையே சாப்பிட்டாங்க, சாப்பிட்டாச்சு நாங்க.
சாப்பிட்டாயா? அதான் அம்மா சாப்பிட்டாச்சுன்னு சொல்றாளா? சரிடா தங்கம், சமத்து பிள்ளையா உட்காந்துரு. என் தங்கம் எப்பவுமே சமத்து தான், யாருக்கிட்டையும் அழகா போட்டு போல உட்காந்துரு.
ஏய் அப்பனும் மௌனம் என்னடா பண்றியா? மாமங்காரன் உங்ககிட்ட பேசாம இருக்கானா என்ன? அதெல்லாம் அப்பங்காரங்கிட்ட பேசாம இருப்பான். நம்ம கிட்ட இருந்தாதான் பத்து நிமிஷம் இருப்பான். அம்மாக்கார இங்கிட்ட அங்கிட்டு நான் உலாவுனானா சத்த நேரம் கூட இருக்கிறது இல்ல, டபக்கு டபக்குன்னு அழ ஆரம்பிச்சிடுறது. உங்ககிட்ட சமத்தா இருக்கான்?
ஆ இருப்பாம்மா. அம்மா இன்னொரு விஷயம், அஞ்சுக்கு போயிட்டு ஒரு மூணு பவுன்ல வளையல் எடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். நான் எந்த செலவுமே பண்ணல, அப்பாவே எல்லா செலவும் பார்த்துக்கிட்டாரு. சும்மா போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைம்மா. அதான் அஞ்சுக்கு மூணு பவுன்ல வளையல் எடுக்கலாம்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். என்ன சொல்ற, போயிட்டு எடுத்துட்டு வந்துடவா?
எல்லாம் சரிதாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. உன் விருப்பம், உன் தங்கச்சிக்கு நீ எடுக்கிற. நேற்று அண்ணனும் தங்கச்சியும் அழுதுட்டு பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுடா. இப்படியுமா இருக்கிறாங்க அப்படின்னு இவ்வளோ பாசத்தை மனசில் வச்சுட்டு ஏன்டா அப்புறம் அப்படி அழுதுட்டு இருந்தீங்க? இப்படி ரொம்ப கோவமாக இருந்தீங்க ரெண்டு பேரும், பொறாமை பிடிச்சி ஈகோ பிடிச்சி.
ஆ பொறாமல்லாம் சொல்லாதம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எடுத்துட்டு வரவா என்ன?
சரிப்பா நீ எடுத்துட்டு வா. இருந்தாலும் சோனிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம அதெல்லாம் பண்ணக்கூடாது. சோனிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் எதுவாக இருந்தாலும் பண்ணணும். அவகிட்ட கேட்டுட்டியா? அவ சரின்னு சொல்லிட்டாளா?
இல்லம்மா, சோனி என்ன சொல்ல போறா? சோனி எல்லாம் ஓகே தான் சொல்லுவா. சோனிக்கிட்ட ஆனா நான் கேட்கல, இனிமேதாம்மா கேட்கலான் இருக்கேன். சோனி என்ன பண்ண போறா?
ஏய் நீ நினைக்கிறதான் தப்பு. சோனிகிட்ட கேட்காம எதுவும் பண்ணக்கூடாது. ஒழுங்கு மரியாதை சோனிகிட்ட கேட்டு தான் எதுவாக இருந்தாலும் பண்ணணும். ஏங்க அவனுக்கு முன்னாடி சாப்பாடு கொடுத்துட்டேங்க. சாப்பாடு கொடுத்தியா சாப்பாடு கொடுத்தியான்னு கூப்பிட்டு கேட்டுட்டே இருந்தீங்களே. முன்னாடியே அதெல்லாம் கொடுத்து அவர்லாம் நீட்டாக சாப்பிட்டுட்டாரு. என்னடா சாப்பிட்டேன்னு அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானே?
சோனி ஒரு விஷயம், வா நகைக்கடை வரைக்கும் போயிட்டு வரலாம்.
நகை கிடைக்கா? ஏங்க
அஞ்சுக்கு மூணு பவுன்ல வளையல் வாங்கலாமா?
வளையலா? மாமா தான் வாங்கிட்டாங்களா, அப்புறம் எதுக்கு நீங்க வளையல் வாங்குறீங்க? மாமா தான் வாங்கிட்டாங்களேங்க, அப்புறம் என்னங்க?
இல்ல, நம்ம என்ன வெறும் கை வீசிட்டு போக முடியுமா என்ன? வளையல் வளகாப்பு, சரி ஒரு கிஃப்ட் பண்ணலாம்ல, அதுக்காக தான். ஏன்னா அண்ணங்கிற முறையில நான் ஒண்ணுமே செய்யாம இருக்க முடியாது. பெரிய அண்ணன் காசு கொடுத்துருக்காரு அப்பா கிட்ட, நான் எதுவுமே கொடுக்காம விட்டுட்டேன். அதுக்கு தான் சொல்றேன், நாம போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்னா அஞ்சு ஹாப்பி ஆகும்.
சரிங்க, அதனால ஒன்றும் இல்லை, நீங்க சொன்னா சரிதான்.
அம்மா சோனி பத்தியா ஒண்ணுமே சொல்லலை நான் சொன்னதுக்கு.
எனக்கு தெரியும்டா அவ எதுவும் சொல்ல மாட்டான்னு.